கடலூரில் மாதத்திற்கு ஒன்றென அடுத்தடுத்து இரு பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து கொடூரமாக கொன்ற சைக்கோ இளைஞர் தற்போது போலீசில் சிக்கியுள்ளார். இந்த படுபயங்கர சம்பவத்தில் என்ன நடந்தது என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த சைக்கோ இளைஞனை தூக்கில் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடியை அடுத்த புலியூரை சேர்ந்தவர் தான் ஐம்பத்தைந்து வயதான இன்பவல்லி. பொன்னாங்குப்பத்தில் உள்ள தனது மகளை பார்க்க சென்றுள்ளார். ஆனால் நீண்ட நேரமாகியும் மகளின் வீட்டிற்கும் வரவில்லை, தன்னுடைய வீட்டிற்கும் திரும்பவும் வரவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த குடும்பத்தினர் ஊர் முழுக்க தேடியும் அவர் கிடைக்கவும் இல்லை. இதற்கிடையே அதே பகுதியில் உள்ள ஒரு கரும்பு தோட்டத்தில் இன்பவல்லி அரை நிர்வாணமாக கொலை செய்யப்பட்டு சடலமாக கிடந்துள்ளார். தகவலறிந்து சென்ற குள்ளஞ்சாவடி போலீசார் சம்பவ இடத்தை பாதுகாப்பு வலயத்திற்குள் கொண்டு வந்தனர். அதற்குள் இன்பவல்லியின் உறவினர்களும் அங்கு கூட அவர் கழுத்தில் கிடந்த நகைகள் காணாமல் போனது தெரிய வந்தது. நகைக்காக அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதும் முதற்கட்டமாக தெரியவர வழக்கு பதிந்த போலீசார் இன்பவல்லியின் உடலை மீட்டு உடற்கூராய்வுக்காக அனுப்பியும் வைத்தனர். கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி இதே பகுதியில் ஆடு மேய்க்க வந்த மகாலட்சுமி நகைக்காக கொடூரமாக கொலை செய்யப்பட்டும் கிடந்தார். இரு மாதத்தில் அடுத்தடுத்து இரண்டு பெண்களை கொலை செய்யப்பட்ட சம்பவமானது போலீசாரிடையே கடும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. உயர் அதிகாரிகளின் முன்னிலையில் தனிப்படை அமைத்து தீவிர தேடுதல் வேட்டையிலும் இறங்கினர். சம்பவ இடத்திற்கு அருகே உள்ள செல்போன் டவர்களில் பதிவான நம்பர்களை வைத்து போலீசார் சிலரை நோட்டமிட்டும் வந்தனர். அதில் இறுதியாக இருபத்தைந்து வயதான திருமூர்த்தியை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர்தான் நகைக்காக இரண்டு பெண்களையும் அடுத்தடுத்து கொன்று அவரை பாலியல் பலாத்காரம் செய்த இந்த கொடூரமான செயலில் ஈடுபட்டது இவர்தான் என உறுதியும் செய்தனர். பண்ருட்டி அருகே உள்ள பாலப்பட்டு பகுதியை சேர்ந்தவர்தான் திருமூர்த்தி. கரும்பு வெட்டும் தொழிலுக்காக இந்த கிராமத்திற்கு வந்துள்ளார். வந்த இடத்தில் தன்னுடைய கொடூர புத்தியோடு இன்பவல்லி, மகாலட்சுமி ஆகிய இருவரையும் அடுத்தடுத்த மா ஒரு மாத இடைவெளியில் அத்துமீறலில் ஈடுபட்டு கொன்றுள்ளார். பின்னர் அவர்கள் அணிந்திருந்த நகைகளை திருடிவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியும் உள்ளார். இந்த நிலையில்தான் போலீசில் சிக்கிய திருமூர்த்தி திருடிய நகைகளை பண்ருட்டி அருகே ஒரு கடையில் அடகு வைத்துள்ளதாக கூறியும் உள்ளார். அவரை அழைத்துச் சென்று நகைகளை மீட்ட போலீசார் காவல் நிலையம் திரும்பினர். போலீஸ் வாகனத்தில் இருந்து இறங்கும்போது திருமூர்த்தி தப்பி ஓடியுள்ளார். அப்போது காவல் நிலையத்திற்கு எதிரே சாலை தடுப்பில் ஏறி குதித்து ஓடும்போது அவர் கீழே விழுந்ததில் அவரது வலது கை மற்றும் வலது கால் உடைந்தது. அரசு மருத்துவமனையில் மாவுக்கட்டு போடப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருமூர்த்தியை சிறையிலும் அடைத்தனர். இந்நிலையில்தான் திருமூர்த்தி போலீசில் பிடிபடாமல் இருந்திருந்தால் அடுத்து இன்னொரு பெண் கொலை செய்யப்பட்டிருக்கலாம். இதுவரை இரு பெண்களை தான் இவர் கொன்றுள்ளாரா அல்லது வேறு சிலரும் திருமூர்த்தியால் தீர்த்து கட்டப்பட்டுள்ளார்களா என்ற பல்வேறு கோணங்களிலும் போலீசார் தற்போது தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
அடுத்தடுத்த மாதத்தில் இரு பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு நகைக்காக கொலை செய்யப்பட்ட சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வந்து பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.